Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி சூப்பராக ஒரு காளான் கிரேவி பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாக. எனக்கு வந்து சிப்பி காளான் வந்து கிடச்சிச்சிங்க. சிப்பி காளான் வந்து மோஸ்ட்லி எல்லா டைமும் கிடைக்காது, மொட்டு காளான் தான் கிடைக்கும். சிப்பி காளானில் எப்படி சூப்பராக கிரேவி செய்கிறது சிம்பிளான ஸ்டெப்பில் நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து சிப்பி காளான் எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு பேக்கெட் எடுத்தேன். ஒரு பேக்கெட் நாற்பது ரூபா. ரெண்டு பேக்கெட் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ஈஸியாக கையிலேயே பிச்சு போடுற மாதிரி தான் இருக்குங்க. கத்தி வச்சுலாம் அறுக்கணும்னு அவசியம் இல்லை. ஈஸியாகவே இந்த மாதிரி பிச்சுக்கலாம். பிச்சு பிச்சு சின்ன சின்னதாக, உங்களுக்கு பெருசு பெருசாக வேணும்னாலும் ரெண்டு ரெண்டாக கிள்ளி போட்டுக்கலாம். இல்லை சின்னதாக வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து பிச்சு போட்டுக்கலாம். பிச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி ஸ்டவ்வில் வந்து வச்சுக்கலாம். இது கொஞ்ச நேரம் லைட்டாக உப்பு போட்டு ஒரு டூ ஆர் த்ரீ மினிட்ஸ் வந்து வேக வைக்கணும். பச்சை தண்ணியில் வந்து முன்னாடியே கழுவி அறுக்க வேண்டாம். ஏன்னா வந்து இந்த பின்னாடி வந்து செ செதில் மாதிரி இருக்கிறதுனால அந்த தண்ணியெல்லாம் அஃபெக்ட் ஆனால் ஒரு அழுவுன மாதிரி ஆயிரும். அதனால் வந்து அது வேணாம். ஃபஸ்ட்டு வேக வைக்கிறப்ப கழுவி அப்படியே டேரெக்டாக அடுப்பில் வச்சுட்டாவே ஓகே. பாருங்க, நல்லா அந்த கலர் மாறி வந்துருச்சு. கொஞ்சம் இந்த பெருசாக இருக்கிறது வெந்த உடனே லைட்டாக சுருங்கி சின்னதாகிற மாதிரி இருக்குது. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வடித்து வச்சுக்கலாம். பாருங்கள், வடித்து வச்சாச்சு. வடித்து வச்சுட்டு நல்லா ட்ரை இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஓட்டத்தட்டு இருந்துச்சுன்னா இதை எடுத்து நல்லாவே ட்ரை பண்ணணும். பண்ணிவிட்டு எண்ணெய் விட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுட்டு வழக்கமாக தாளிக்கிற மாதிரி தான் வெங்காயம், கடலைப்பருப்பு, தக்காளி இதெல்லாம் போட்டு வழக்கமாக தாளிக்கிற மாதிரி தான் தாளித்து கிரேவி மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ சூப்பரான சிம்பிளான ஸ்டெப்பில் நான் வந்து செஞ்சுருக்கேன். நீங்களும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சூப்பராக இந்த மாதிரி கிராமத்து சமையல் வந்து சமைக்கிறது சிம்பிளான ஸ்டெப்பில் நான் போட்டிருக்கேன். எந்த மசாலாவும் ஆட் பண்ணாமல் வெறும் மஞ்சள் தூள், மிளகாப்பொடி, உப்பு இது மட்டும்தான் நான் போட்டு செஞ்சிட்ருக்கேன். ஃபாலோ பண்ணிக்கோங்க.
அப்படி போடும்போது அள்ளி அப்படி பொல பொலன்னு போடணும். பார்க்கறதுக்கே ஒரு தினுசாக இருக்கணும். அப்புறம் கருவேப்பிலை தழையெல்லாம் பொறுக்கிட்டு.
தக்காளி வந்து நான் ரெண்டு தக்காளி போட்டிருக்கேங்க. உங்களுக்கு கொஞ்சம் புளிப்பாக வேணும் அப்படின்னா மூணு தக்காளி கூட போட்டுக்கலாம். அந்த வந்து நல்லா வந்து கிரேவியான ஒரு இது வரும். அதனால தான் அந்த தக்காளி வந்து போடுறது. தக்காளி வேண்டாம் அப்படின்னாலும் வே போட்டுக்கலாம். ஆனால் வந்து காளான் வந்து ட்ரையாக பொரியல் மாதிரி ஆயிடும். தக்காளி போட்டால் தான் அந்த கிரேவி மெத்தடில் வரும். பாருங்க, மஞ்சள் தூள் போட்டாச்சு.
அடுத்தது மிளகா பொடி. மிளகா பொடி நீங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல உப்பு மிளகா பொடியும் நீங்கள் கூட குறைச்சி போட்டு லைட்டாக தண்ணி விட்டு இந்த மாதிரி கிரேவி மாதிரி வதக்கிக்கலாம். இது நல்லா அந்த தக்காளி வந்து நல்லா வேகட்டுங்க. வேகிறப்ப தான் வந்து அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வந்தால் தான் அந்த கிரேவி வந்து எல்லாம் காளான்லெல்லாம் ஃபுல்லாக அப்ளை ஆகி நல்லா வரும். மிளகா பொடி வந்து வீட்டில் அரைச்ச மிளகா பொடிங்க. கடையில் வந்து நீங்கள் வாங்குற மாதிரி இருந்துச்சு, வெறும் சில்லி பவுடர் மட்டும் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா சில்லி பவுடர் ப்ளஸ்ஸு மல்லித்தூள், கொஞ்சம் பெப்பர், கொஞ்சம் பெருங்காயம், இதெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்போ நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கிரேவி இதில் மாதிரி வந்துருச்சு. நான் வடித்து வச்ச எடுத்து அந்த காளான் வந்து போட்டு கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து காளானை வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். இது நல்லா அந்த கிரேவி எல்லாம் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். போட்டு லைட்டாக கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வைக்கலாம். பாருங்கள், நல்லா கெட்டியாக இருக்குது. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டால் தான் அந்த மசாலா நம்ம போட்டிருக்கிற கிரேவியும் காளானும் நல்லா வந்து ஈக்குவலாக அப்சர்வ் ஆகும். பாருங்கள், அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. இப்படியே வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்தால் ஓகே. மல்லி இலை போட்டு புதினா இலை இருந்தாலும் போட்டுக்கலாம். நான் வந்து மல்லி இலை மட்டும்தான் அப்ளை பண்ணுறேன்.
இந்த கை ட்ரையாக ட்ரையாக ஆகணுமா?
மல்லி இலை போட்டு நம்ம வந்து இறக்கிக்கலாம். மொட்டு காளானும் இதே மெத்தடில் தாங்க பண்ணுவாங்க. Thank you so much. Next வீடியோவில் சூப்பரான ரெசிபியோடு நான் மீட் பண்ணுறேன். Tata, bye bye.